உப்பை தின்னவன் கட்டாயம் தண்ணி குடிப்பான். அதுதான் மோடி அரசாங்கம். நீங்க எங்க போனாலும் தப்ப முடியாது. இன்னைக்கு கூட பாராளுமன்றத்துல வந்து இந்த இதை சொல்லுவ நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட்டை தாக்கல் பண்ண அந்த உரையில கூட இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கைது வந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து அடுத்து கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நிச்சயமா இருக்கு. சம்மன் அனுப்புறாங்க. இது வரைக்கும் நாலு தடவை அம அனுப்பியிருக்காங்க. நாலு தடவை இவரை வந்து நீங்க உங்களுக்கு சம்மன் அனுப்புறதுக்கு உள்ள அதிகாரம் கிடையாது, சட்டத்துல உங்களுக்கு இடம் கிடையாது. இவரு பெரிய சட்ட மாமேதை. மூன்றாம் தேதி பிப்ரவரி மூன்றாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாக போகிறார். இருநூத்தி முப்பது நாளா ஜெயில ஒருத்த களி தின்னுட்டு இருக்கா, அமைச்சர் பதவி இன்னும் எனக்கு புடுங்கலன்னு கேட்டார். கரெக்டான கேள்வி தானே, தப்பே கிடையாதுல்ல. இப்ப அமலாக்கத்துறை வந்து விசாரணை தொடங்கியிருக்கு, அதனால தப்ப முடியாது. மு க ஸ்டாலின் கைது ஆவார். இதுதான் நிலவரம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
ஆஹ் வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் அவரிடம் வந்து விசாரணை நடத்தப்பட்டு நேற்று இரவு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எதற்கான இந்த கைது நடவடிக்கை?
ஆஹ் அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாங்கிற கட்சியினுடைய தலைவர் தான் ஹேமந்த் சோரன். இவர் தான் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். இவங்க அப்பா வந்து சிபு சோரன். ஆஹ் இது அவங்களுடைய பின்னணி வரலாறு. இவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துல நில மோசடி, நிலக்கரி சுரங்க மோசடி, இந்த ரெண்டு மோசடியிலையும் லஞ்சம் வாங்கி ஊழ கொள்ளையடிச்சதாக புகார். இந்த புகார் தொடர்பாக இது வரைக்கும் ஒரு பதினாலு பேர் கைதாயிருக்காங்க. இவர் தவிர அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவருக்கு வந்து தொடர்ந்து சம்மன் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஆனா இவர் வந்து அந்த சம்மன் வாங்கவே இல்லை. அதை அதை புறந்தள்ளிட்டு கண்டுக்காம அப்படியே விட்டுட்டே வந்தார். கடைசியா வந்து ஒன்பதாவது முறையா சம்மன் கொடுத்தாங்க. அந்த சம்மன்ல வந்து அவர் ஆஜராகணும்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம கடைசியா ஆஜரானாரு. இருபதாம் தேதி ஆஜரானாரு. ஆஹ் அது வந்து எட்டாவது முறை கொடுத்த சம்மன், அதுக்கு வந்து ஆஜரானாரு. ஆஜராகி சில கருத்துக்கள்லாம் சொன்னாரு. ஆஹ் விசாரணையில கலந்துகிட்டார் அப்படி வச்சிருங்க. அப்புறம் அது தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது முறையாக சம்மன் அனுப்பி அவரை ஆஜரா வச்சாங்க. அதுலதான் வந்து அவரு வந்து கைது பண்ணக்கூடிய அளவுக்கு போச்சுது. ஏன்னா அவருக்கு மேல ஏற்கனவே பதினாலு பேர் கைதாகி அவங்க கொடுத்த தகவல்கள், ஆதாரங்கள் இதெல்லாம் போதுமான அளவுக்கு இருந்ததுனால டெல்லியில உள்ள இவருடைய வீட்லேயும் இருபத்தொன்பதாம் தேதி வந்து ரைடு பண்ணாங்க. பண்ணும்போது அங்க வந்து ஒரு முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கேஷ் கிடை கிடைச்சி சிக்கிது. அதே மாதிரி பிஎம்டபிள்யூ காரு, அந்த காரு வந்து இந்த கொள்ளையடிச்ச பணத்துல வாங்கினதாக சொல்றாங்க. இந்த காரெல்லாம் சீஸ் பண்ணாங்க. அங்க நடந்த ரைடை தொடர்ந்து இவர் என்ன பண்ணா திடீர்னு டெல்லியில இருந்தவர் தலைமறைவாயிட்டாரு. ஹேமந்த் சோரன் வந்து அங்கிருந்து தலைமறைவாயிட்டாரு. தலைமறைவான உடனே திருப்பி அவரை ஜார்க்கண்டுக்கு போய் பழையபடி அவரை வந்து கை எப்படியோ கைது ஆக போறோம்னு அவருக்கே தெரிஞ்சுது. தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகைக்கு போய் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து நம்ம தமிழர் அவரை வந்து போய் சந்திச்சு நான் வந்து ராஜினாமா பண்றேன், என்னுடைய கட்சியினுடைய முடிவுபடி அடுத்து இவரை வந்து முதலமைச்சராக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு கடைசியில கைதாயிருக்கார். இதுல அவரு போலீஸுக்கே, அதாவது அமலாக்கத்துறைக்கே டிமிக்கி கொடுத்தாருதான் வந்து டிமிக்கி கொடுத்தாருங்கிறதான் உண்மை. ரொம்ப நேரம் தாக்கடிச்சு அவரை வந்து அலைய வச்சு டெல்லியில இருந்து திடீர்னு அப்ஸ்காண்டு ஆகி அவர் எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு போய் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் எல்லாம் பண்ணி வச்சு இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு கடைசியில வேற வழி இல்லாம அரெஸ்ட் ஆயிருக்காரு. என்னன்னா இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உப்பை தின்னவன் கட்டாயம் தண்ணி குடிப்பான். அதுதான் மோடி அரசாங்கம். நீங்க எங்க போனாலும் தப்ப முடியாது. இன்னைக்கு கூட பாராளுமன்றத்துல வந்து இந்த இதை சொல்லுவ நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட்டை தாக்கல் பண்ண அந்த உரையில கூட இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதனால இந்த ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது அப்படி இல்லை, ஊழல் லஞ்ச ஊழலுக்கு எதிராக இந்த அரசாங்கம் தொடர்ந்து போராடுது, நிச்சயமாக யாரும் தப்ப முடியாதுங்கிறத அவங்க கோடிட்டு காட்டியிருப்பாங்க. அதே வாரிசு அரசியலுக்கு எதிராகவும் நாங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்கோங்கிறதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. இதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. இப்போ இந்த கைதோட இது நிக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய பார்வையில நிக்காது. அடுத்த கைது வந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து அடுத்து கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நிச்சயமா இருக்கு. ஏன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து அவங்க வந்து புதிய மதுபான கொள்கை அப்படிங்கிறத ஒன்ன கொண்டு வந்தாங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கொண்டு வந்தார் அந்த கொள்கை. அதாவது புதிய மதுபான கொள்கை அப்படின்னா சாராயம் வாங்குறதுல ஒரு கொள்கை, ஒரு கொள்கையை திருத்திக்கிட்டாங்க. திருத்தினதுல ஒரு பெரிய கொள்ளை அடிச்சாங்க. இவர் எப்படிப்பட்ட ஆளு? ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி உலகத்துக்கு ஏமாத்தி, அதாவது நேர்மையின் சிகரம் மாதிரி தன்னை காட்டிக்கிட்டு இவ்வளவு வேலையும் பார்த்துக்கிட்டு ஏதாவது தப்பு தண்டா நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பேற்க கூடாதுன்னு சொல்லிட்டு துறைகள் இல்லாத முதலமைச்சரா உட்கார்ந்துட்டு இவ்வளவு அயோக்கியத்தனமே பண்ணிட்டு இவ்வளவு இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இருந்தார். இப்ப அவருக்கு என்னன்னா அதுல வந்து ஒரு நூறு கோடி ரூபாயை ஆட்டை போட்டாங்க. அந்த அந்த புதிய மதுபான கொள்கை இருக்குல்ல, அந்த சாராயம் வாங்குறதுல ஒரு திருத்தம் பண்ணாங்க பாருங்க, எப்படி வாங்கணும், யார் மூலமா வாங்கணும்னு பண்ணாங்கல்ல, அந்த வகையில ஒரு நூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாங்க. இந்த லஞ்ச பணத்தை எடுத்துட்டு போய் கோவா மாநில தேர்தலுக்கு வந்து பயன்படுத்திட்டாங்க. இது அங்க இருந்தே ரூட் எடுத்து எடுத்து எல்லாம் வரும்போது மாட்டிக்கிடுச்சு. இல்ல பலர் கைதானாங்க. கைதானவங்க எல்லாம் திகார் ஜெயில இப்போ களி தின்னுட்டு இருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியாவும் கைதானார். அவரையும் கைது பண்ணி இப்போ அவர் ஜெயில தான் இருக்கார். அவர் வந்து பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரணும், அப்புறம் அம்மைக்கு உதவும், இப்படியெல்லாம் எல்லா இத்து போன காரணங்களையும் நம்ம இந்த திராவிடியா மாடல் தலைவர்கள் எல்லாம் பண்றாங்களா, இதே வேலையை தான் அவரும் எல்லாம் கூட்டு களவாணி தானே, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தானே கூட்டணி வச்சிருக்காங்க.
இதே
அதனால இதெல்லாம் பண்ணினாரு. அவரை இது வரைக்கும் வெளியே விடலை. அந்த சமயத்துலதான் அடுத்த கட்டமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து அதுல ரெண்டு ஏஜென்சி இதுல இருக்கு. ஒண்ணு வந்து அமலாக்கத்துறை, இன்னொன்னு சிபிஐ.
ரெண்டுக்கும் உத்தரவு போட்டது யாருன்னா கவர்னர். கவர்னர் உத்தரவின் பேர்ல தான் இந்த விசாரணையே தொடங்கினாங்க. அதுல ஆதாரங்கள்லாம் சிக்கினதுனால தான் பலரை கைது பண்ணாங்க. அந்த ஆதாரங்கள் எல்லாம் போதுமான அளவு இருந்தனால தான் துணை முதலமைச்சரை கைது பண்ணாங்க. கோர்ட்ல போய் என்னெல்லாமோ பண்ணி பாக்குறாங்க. ஆதாரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கனால தான் இவரால் ஜாமீன் கூட வாங்க முடியாம உள்ள இருக்கார். இப்ப இந்த பணம் எங்க போச்சுது?
இல்லை, இந்த மதுபான கொள்கை வழக்கில் வந்து பலமுறை அமலாக்கத்துறை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் வந்து சம்மனும் பண்ணியிருக்காங்க.
இவ ம்
இன்னும் அவர் ஆஜரான மாதிரி தெரியல.
ஆஹ் அதுதான் அதுதான் என்ன கதை அப்படின்னா, பணத்தை வாங்கினவங்க என்ன செய்தாங்க? எடுத்துட்டு அவரு இப்ப மணிஷ் சிசோடியா அவரே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு, கொள்ளையடிச்ச பணத்தை அப்படின்னா நூறு கோடி ரூபாய் அவரே வீட்டுக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னா அப்ப அவரோட அந்த வழக்கு நிற்கும். ஆனா அப்படி இல்லை, இதுக்கு துணை போனவங்க பலர். மணிஷ் சிசோடியா வந்து அதுல முக்கியமான ஒரு தலைக்கட்டு. ஆனா இந்த பணம் எங்க போச்சு? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போச்சு. அப்ப அவரோட சேர்ந்து தானே எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவரு அதுல இருந்து வெளியே வர முடியல. ஆதாரங்கள் போதுமான அளவுக்கு சிபிஐட்டையும் கிடைச்சு போச்சு, அமலாக்கத்துறையும் கிடைச்சு போச்சு. இப்ப அமலாக்கத்துறை என்கொயரிக்கு கூப்பிடுது, சம்மன் அனுப்புறாங்க. இது வரைக்கும் நாலு தடவை அம அனுப்பியிருக்காங்க. நாலு தடவை இவரை வந்து ஆ நீங்க உங்களுக்கு சம்மன் அனுப்புறதுக்கு உள்ள அதிகாரம் கிடையாது, சட்டத்துல உங்களுக்கு இடம் கிடையாது. இவரு பெரிய சட்ட மாமேதை. இவர் வந்து விளக்கம் வியாக்கியானம் பேசிட்டு பேசிட்டு திடீர்னு சொன்ன ஒரு தடவை என்ன சொன்னார்னா, நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கேன், அதனால நான் சம்மனை வாங்க மாட்டேன்னாரு. இப்படியே ரொம்ப பெரிய படிப்பாளி வேற, இந்த ஈர வெங்காயம் எல்லாம் சொல்லி சொல்லி தள்ளி போச்சுது. இப்ப ஐந்தாவது முறையாக மூன்றாம் தேதி, இன்னைக்கு பிப்ரவரி ஒன்னாம் தேதி, நாளை மறுநாள் அண்ணனுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க. நாளை மறுநாள் இந்த ஈர வெங்காயம் ஆஜர் ஆகலைன்னு வச்சுக்கலாம். ஏற்கனவே நாலாவது முறை கொடுக்கும் போதே வீட்டுல டைட் செக்யூரிட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. கைதாக போறாருங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துட்டு போச்சு. அந்த ஒரு தடவை விட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. பழையபடி இப்ப சம்மன் அனுப்பிட்டாங்க. நான் மூணாம் தேதி இவர் அப்பியர் ஆகணும், அமலாக்கத்துறையில போய் ஆஜர் ஆகணும். அப்படி ஆஜர் ஆகும் பட்சத்துல ஆஜர் ஆனா கூட அங்கேயும் வந்து விசாரணையில வந்து போதுமான ஆதாரங்கள் இதெல்லாம் இருந்துன்னா அவங்க கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா கைதாவார். ஒருவேளை அவர் ஆஜர் ஆகலைன்னா வீட்டுல வந்து அள்ளி தூக்கி போட்டு கொண்டு போயிருவாங்க. இதுதான் நிலவரம். அதனால என்ன என்ன அது அதுக்கு முன்னேற்பாடாக தான் இதுக்கு உன்ன மாதிரி நீயாவது இவராவது அரவிந்த் கெஜ்ரிவாலாவது ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு தான் முதலமைச்சர். ஆனா வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் அது தனி மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரே கைதாயிட்டார் அப்படின்னா இவர் என்ன கைதாகிறத தவிர தப்பிக்க வழி இல்லை. அதனால நாளை மறுநாள் மூன்றாம் தேதி பிப்ரவரி மூன்றாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாக போகிறார். இதன் மூலமாக தமிழகத்துக்கு ஒரு செய்தி ஒண்ணு இங்க வருது. என்ன செய்தி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஏற்கனவே செம்மண் கொள்ளையில வந்து பொன்முடி இருக்கார், லிஸ்ட்ல பொன்முடி இருக்காரு. ஜெகத் ரட்சகன் அவர் வீட்டுல நடந்த ரைடு இதுல எல்லாம் ஆயிரத்தி இருநூறு கோடி வருமான வரியே கெட்டாம அந்த பிண அறையில பணத்தை பதுக்கி வச்ச இதெல்லாம் இருக்கு. ஏவா வேலு இருக்காரு, துரைமுருகன் இருக்காரு, இன்னும் பல மூத்த அமைச்சர்களே இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட எதுக்கு ரைடு போடுறாங்க, எதுக்கு அவரை வந்து சம்மன் கொடுத்து வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கீழே உள்ள மணிஷ் சிசோடியாவும் மற்ற அவருடைய துறையில தான் அந்த மதுபான துறை வந்து மணிஷ் சிசோடியா கட்டு கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த துறைக்கு அவரு அமைச்சர். அப்ப அவரு அதுல சம்பந்தப்பட்ட மற்றவங்களை எல்லாம் கைது பண்ணியாச்சு. அப்ப அவங்ககிட்ட எல்லாம் விசாரணை நடத்தும் போது இதுல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சனாலதான் முதலமைச்சருக்கு சம்மன் அனுப்பி கைது பண்ண போறாங்க. கைது பண்ணாம இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி, கைது பண்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
இல்லை, ஹேமந்த் சோரனுடைய கைதுக்கு வந்து எல்லா எதிர்கட்சிகளும் வந்து இப்போ கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து பாஜக வந்து தரம் தாழ்ந்த அரசியலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, அமலாக்கத்துறையை ஏவி தான் வந்து இப்போது ஹேமந்த் சோரன் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க, இதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்னு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்பெயின்லேருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கார்.
ஆமா, அவருக்கு பேர்ல ஒரு கண்டனத்தை அறிவிச்சிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. சரி இருக்கட்டும், அவருக்கு பேர்ல வந்தாலும் அவருக்கு வந்தாலும் ஒண்ணுதான். நான் என்ன கேட்கிறேன், அதாவது ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தா அது தவறானதுன்னா அதை தவற செய்துட்டே இருப்பார் மோடி. அதானே மோடி அரசாங்கத்தினுடைய வேலை அதானே. ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, கொள்ளை கூட்டத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார். எடுக்க அப்படியே எடுத்துடுங்க. உங்க ஸ்ட்ரைட்டா நீங்க மோடியை சொல்றதுனால நான் வந்து அது அமலாக்கத்துறை வந்து தனியா தனியான ஒரு தன் அதி சுய அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு அப்படி இப்படிலாம் நான் பூசி மெழுகலை சார். ஸ்ட்ரைட்டா உங்க அவங்களுடைய லாங்குவேஜ்லேயே சொல்லுவோம் சார், நீங்க கொள்ளை அடிக்கலைன்னு சொல்லுங்க. ஹேமந்த் சோரன் கொள்ளை அடிக்கல, அவரு குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவர். மடியில கணம் இல்லை, நேர திறந்து காணிக்க வேண்டியதானே. மடியில கணம் இல்லை, அங்கதான் திறந்து காணிச்சு தானே குற்றவாளின்னு மாட்டி மாட்டிக்கிட்டு சிக்கல மாட்டிருக்காரு. சமீபத்துல சிக்கினதே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கேஷும் அப்புறம் வந்து பிஎம்டபிள்யூ காரும் ஒண்ணு மா மாட்டிருக்கு. இதுவே நேரடியாவே மாட்டி போச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள ஆதாரங்கள் எக்கு தப்பா இருக்கு. அப்படி உண்மையிலே அவரு அவர் வந்து அவருக்கு மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில பண்ணிருக்காங்க. பழிவாங்க பழி வாங்குறதுக்கு இவர் என்ன, மோடிக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, பாஜகவுக்கும் அவருக்கு என்ன இருக்கு, ஒண்ணும் கிடையாது. ஆனா பழி வாங்குறதுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால பண்றாங்கன்னா நீங்க நீதிபதி நீதிமன்றத்துல போய் நீங்க வந்து உடனடியா கொடுத்துட்டு வெளியே வரலாமே. இப்ப நீதித்துறையை அணுகியிருக்காங்க, வரலாமே, அதானே உண்மை. அதே மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இந்த ஈர வெங்காயத்துக்கு மேல தப்பு இல்லைன்னா நேரே போய் அந்த அமலாக்கத்துறையில ஆஜராக வேண்டியது தானே. என் மேல தப்பு இல்லை, நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் சொல்றேன். இதுல வேற ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் வேற இந்த ஈர இந்த விளக்கெண்ணெய். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவரு ஏன் கதர்றார், மு க ஸ்டாலின் ஏன் கதர்றார் அப்படின்னா, மணி சிஸ் மணி மணி சிசோடியாவுக்கு மே மேல விசாரணை நடத்தும் போது நான் வாங்கினதெல்லாம் கொள்ளையடிச்சது நான் இல்லை, நாங்க வாங்கினதெல்லாம் அந்த டாக்குமெண்ட் அடிப்படையில இது எல்லாமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் போச்சு, அவருடைய ஆலோசனையில தான் எல்லாம் நடந்துன்னு சொல்லும்போது அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட விசாரணை போகுது. அவரு இப்ப அந்த விசாரணை வளையத்துக்குள்ள வந்துட்டார். இப்ப அவரு கைது வளையத்துக்குள்ளே வந்து நிக்கிறார். இது அங்க தெரியுது. இது வந்து நம்ம ஊருக்காரருக்கு தெரியாதா? மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா? ஏவா வேலுகிட்ட இருந்த கொள்ளை அடிச்சதுல இருந்து எல்லாமே நாங்க கோபாலவர் தான் கொடுத்தேன்னு அந்த ஆளு சொல்லுவதானே செய்வாரு. அந்த டாக்குமெண்ட்ல கைப்பற்றின டாக்குமெண்ட்ல இருந்தே கண்டுபிடிச்சிடலாம்ல, தெரிஞ்சிடும்ல அங்கதான் போச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த மற்றவங்க கிட்ட கிடைச்ச ஆதாரங்கள் எல்லாமே, அது கௌதம் சிகாமணியா இருந்தாலும் சரிதான், பொன்முடியா இருந்தாலும் சரிதான், யார்கிட்ட கிடைச்ச ஆதாரமும் அங்கதானே போகும். ஜெகத் ரட்சகன் என்ன அவரா சம்பாதிச்சுட்டு போனார். அவரு அவரு சம்பாதிக்கிறது இவங்களுக்கு, அவரே இவ்வளவு சம்பாதிச்சிருக்காருன்னா அப்ப எவ்வளவு சம்பா எவ்வளவு கோபாலபுரம் குடும்பத்துக்கு எவ்வளவு பங்கு கொடுத்துருப்பாரு. இப்ப அதெல்லாம் நீங்க எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஆதாரங்கள் எல்லாம் சிக்கும்ல.
இல்லைண்ணா, இதில் முக்கியமான விஷயம் அண்ணாமலை அவர்கள் பார்ட் த்ரீ ஆடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதில் ஆ ராசா அவர்கள் வந்து நான் இந்தந்த தலைவர்கள் மாநாட்டு நடத்தும் போது இவ்வளோ தொகைன்னு வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் அதில் பதிவு பண்ணியிருந்தார்.
இது மாதிரி ஏகப்பட்ட தகவல் ஆதாரங்கள் வந்து இப்ப இருக்கு. அமலாக்கத்துறையிலும் இருக்கு, வருமான வரித்துறையிலும் இருக்கு, சிபிஐ கையிலும் இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? இங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்கோரியா எப்ப இந்த விசாரணை உள்ள நுழை அடுத்த கட்டமா அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் வரப்போறாங்க. அதை வரக்கூடாதுங்கிறதுனாலதான் இந்த மதுரையில வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு மேல வேணும்னே ஒரு ரைடு போய் அமலாக்கத்துறையினாலே அது ஊழல் துறைங்கிற மாதிரி மாத்துறதுக்கு ஒரு முயற்சி நடந்தது. அதுதான் இவங்க செய்த தப்ப மறைக்கிறதுக்காக பழைய தூக்கி அந்த பக்கம் போட்ட கதை தான் அது. இப்பவும் இவர் அலறதுக்கு கதறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப அடுத்த லெவல் இங்க வருது. நேரே இப்ப வந்து ஜார்க்கண்ட்ல இருந்து நேரே டெல்லி, அதாவது ஹேமந்த் சோரன்ல இருந்து நேரே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து அடுத்து மு க ஸ்டாலின் தானே. அடுத்த லெவல் இவர் தானே மாட்ட போறாரு. ஏன்னா கீழே உள்ளவங்க மாட்டோம். இப்ப வந்து பா செந்தில் பாலாஜிட்ட சிக்கன ஆதாரம் எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. அதுல அமலாக்கத்துறை எல்லாம் வெளியிட மாட்டாங்க, வெளியிடல. அமலாக்கத்துறைக்கெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. செந்தில் பாலாஜி நான் இங்கே தான் கொடுத்தேன்னு தான் அவர் சொல்லுவார். அவர் எப்படி நானே க கையிலே வச்சுக்கிட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைகள் நாங்க தான் எல்லாமே தின்னுட்டு இருக்குன்னு சொல்லுவார்.
இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்குலையும் வந்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. சிறையில் இருந்து கொண்டே அவர் அமைச்சராக நீடிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க பணத்தில் ஒரு சம்பளம் வாங்குறதா எதுக்காக அப்படின்றதையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
நிச்சயமா அதாவது அந்த கேள்வியை கேட்கிற ஒரே ஒரு ஆள் வந்து நம்ம ஆஹ் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான். அது மாதிரியான நீதி அரசர்கள் நிறைய நமக்கு வேணும். கரெக்டா கேட்டார். அரசு ஊழியர் ஒருவர் நான் அது இந்த மாதிரி ஏதாவது தப்பு செய்து ஜெயில பிடிச்சு அடைச்சிங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நீங்க வந்து அவருடைய அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. ஒரு சாதாரண அரசு ஊழியரை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல சப்போஸ் சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. ஆனா இருநூத்தி முப்பது நாளா ஜெயில ஒருத்தர் களி தின்னுட்டு இருக்கா, அமைச்சர் பதவி இன்னும் ஏன் நீங்க புடுங்கலைன்னு கேட்டார். கரெக்டான கேள்வி தானே, தப்பே கிடையாதுல்ல. அதனால அவரு கேட்ட கேள்வி கரெக்டு. அது இப்ப வந்து அந்த கேள்வி கேட்டது ஒரு நீதியரசரே இந்த மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன் வச்சதுனால இன்னும் அவரை வந்து அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்ணுனா இந்த கேடு கெட்ட அரசாங்கம் அதையெல்லாம் பண்ணாத கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் மடை மாற்றி விடக்கூடிய கோஷ்டி. அதனால இது வந்து அதை பத்தி கண்டுக்காது. அதனால பெரும்பாலும் என்னுடைய பார்வையில் இவர் பதவியில நிறைய பேர் சொல்றாங்க, பத்திரிகையில கூட சொல்றாங்க அவருடைய பதவிக்கு ஆப்பு, பதவி கண்டிப்பா பறி போகிறது அப்படிலாம் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவி பறி போகாது. அவருக்கு இன்னமும் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்காரு. அவருக்கு இன்னமும் ஒரு நாலு கொத்தடிமைகள் வேலை பார்க்கறதா கணக்கு கட்டி அவங்களும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா தான் சொல்றாங்க. இவரு லட்சக்கணக்கான ரூபாய் மண் ம மக்களுடைய வரி பணத்துல இருந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு கையில அவர்கிட்ட விசாரணை நடத்தும் போது எவ்வளவு ஆதாரங்கள் அவரை பற்றி, அவர் எங்க எங்க கொள்ளையடிச்சாரு, அதுல எவ்வளவு பங்கு வந்து கோபாலபுரம் ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொடுத்தாருங்கிறது வெளியே வந்திருக்குமா? அமலாக்கத்துறை கையில சிக்கி இருக்குமா, சிக்கி இருக்காதா? கண்டிப்பா மாட்டிருக்கும். அந்த அடிப்படை அதுக்கு நீங்க டெல்லியில மாட்டின ஒரே ஒரு வழக்கு தான் அது. அந்த ஒரு வழக்கிலே நீதி அது வந்து முதலமைச்சருக்கு பங்கு இருக்கனால முதலமைச்சர் இப்ப கைது பண்ண போறாங்க. இங்க செந்தில் பாலாஜி வழக்கிலேயே நீங்க வந்து மு க ஸ்டாலினை கைது பண்ணலாம், துர்காவை கைது பண்ணலாம். ஏன்னா அவங்க தானே பங்குதாரர். போனது மெயின் அங்கதானே போச்சு. இது வந்து வழிஞ்சதை தானே இவர் நக்கி நக்கிட்டு போக முடியும். மெயினா கொள்ளையடிச்சதெல்லாம் அங்கதானே போகுது. அப்ப அவங்க தானே மெயின் குற்றவாளி. அப்ப அவங்க தானே பங்கு இதுல மெயின் கைது செய்யப்பட வேண்டிய ஆளே அவங்க தானே. அப்ப அடுத்த கட்டம் அங்கேயும் போகும்ல, போகுது. அதனாலதான் இவர் கதறாரு. அதே மாதிரிதான் ஏவா வேலு கொள்ளையடிச்சது, இல்ல பொன்முடி கொள்ளையடிச்சது, இல்லைன்னா துரைமுருகன் கொள்ளையடிச்சது, இதுல நீங்க எது தங்கம் தென்னரசா இருக்கட்டும், இப்படி இவங்க யாரெல்லாம் அந்த கொள்ளை கூட்டத்துல லிஸ்ட்ல இருக்காங்களோ, யாரெல்லாம் விசாரணை வளையத்தில், அதாவது மணல் கொள்ளை பெரிய கொள்ளை, மணல் கொள்ளையில வந்து எல்லாருமே பலர் மாற்றாங்கிறது தான் இது வரைக்கும் சொல்லப்பட்ட தகவல். அதாவது ஐஎஸ்ஆர்ஓல இருந்து ஒரு இடத்துல எவ்வளவு மணலை எடுக்கணும், எவ்வளவு எடுத்திருக்காங்கிற கணக்கெல்லாம் அவங்க சேட்டலைட் மூலமாக ரிசர்ச் பண்ணி எடுத்து அந்த டேட்டா வரைக்கும் கையில எடுத்து வச்சுட்டு இப்ப அமலாக்கத்துறை வந்து விசாரணை தொடங்கியிருக்கு. அதனால தப்ப முடியாது, மு க ஸ்டாலினும் கைது ஆவார். இதுதான் நிலவரம். அதனாலதான் இவர் வந்து பிரதமர் மோடியினுடைய கையை பிடிச்சி காலை பிடிச்சிட்டு எடுத்த தொங்கிட்டு திரியார். எது செய்தாலும் நடக்காது. கண்டிப்பா உப்ப தின்னவங்க இவங்க தண்ணி தண்ணியை குடிச்சு தானே ஆகணும். என்னுடைய கணக்குப்படி இது வந்து ஹேமந்த் சோரன்ல இருந்து அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போய் அப்படியே மு க ஸ்டாலின்ட்ட வந்து நிக்க போகுது. அதனாலதான் இவங்க வந்து இது வந்து பழி வாங்குறது, இது கீழ்த்தரமானது, இது மேல்தரமானது. ஆனா இது வரைக்கும் கொள்ளையடிக்கலைன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. தப்பு செய்யல அப்படி சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அவங்க எல்லாம் காந்திய வம்சம், இல்லைன்னா காமராஜர் வழி வந்தவங்க, கொள்ளையே அடிக்கல அப்படி யாராவது ஒரு ஆள் சொல்லியிருக்காங்களா பாருங்க, சொல்லவே மாட்டாங்க. அது பழிவாங்கும் நடவடிக்கை, மோடி வந்து அரசியலுக்காக பண்றார், அது எலெக்ஷனுக்காக பண்றார், இப்படி வேணா சொல்லிட்டு அலையிறாங்களே ஒழிய, ஹேமந்த் சோரன் குற்றவாளி, அது அது குற்றம் சாட்டப்பட்டிருக்க ஹேமந்த் சோரன் வந்து ரொம்ப புனிதமானவர், ஒரு நயா பைசா கூட அவர் வந்து கொள்ளையடிச்சதே கிடையாது, லஞ்சம் வாங்கினதே கிடையாது. அந்த அவர்கிட்ட கைப்பற்றப்பட்ட அந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கூட அவர் வந்து வேற ஒரு வேற யாரோ கொடுத்தது இல்லை, வேற யாருக்கு ஒரு ரூபாய் ஐயோ கொண்டு அங்க போட்டுட்டாங்கன்னே சொல்ல போறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. கொள்ளையடிச்சது உண்மை, ஆனா அதை கண்டுக்க கூடாதுங்கிறத இவங்களுடைய தியரி. கொள்ளையடிப்பாங்க, ஏன்னா இவங்களே கொள்ளையடிச்சு தானே எல்லாம் வச்சிருக்காங்க. கள்ள ட்ரெயின்ல ஏறி வந்த ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு சொத்து ஏதுன்னு கேட்டா பதில் சொல்லணும்ல, அதை சொல்ல முடியாதுல்ல. அப்ப நீங்க பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றத தவிர வேற வழி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவோட முன்னணி அமைச்சர்கள் பலர் இப்ப அடுத்தடுத்து கைதாக போறாங்க. அதன் தொடர்ச்சியாக மு க ஸ்டாலினும் கைதாக போகிறார்.